நான்காயிரத்தி அறுநூறு மொபைல்கள் நேரலை வியூஸ்களை அதிகப்படுத்தி ரூபா மூன்று கோடி ஈட்டியவர் கைது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சீனாவை சேர்ந்த நபர் ஒருவர் நேரலை வீடியோக்களில் வியூஸ்களை அதிகப்படுத்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மொபைல் போன்களை பயன்படுத்தி நான்கே மாதங்களில் ரூபா மூன்று தசம் நான்கு கோடி வரை வருமானம் ஈட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சீன செய்திகளில் வெளியாகியிருக்கும் தகவல்களில் வாங் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு பதினைந்து மாதங்கள் சிறை தண்டனை மற்றும் ஏழாயிரம் டாலர்கள் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இவர் கிட்டத்தட்ட நான்காயிரத்து அறுநூறு மொபைல் போன்களை பயன்படுத்தி நேரலை பார்வையாளர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தியிருக்கிறார். இவ்வாறு செய்ததன் மூலம் நான்கே மாதங்களில் நான்கு லட்சம் டாலர்கள் வரை ஈட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் வாங் தனது நண்பர் பரிந்துரைத்த பிரஷிங் எனும் வழிமுறையை பின்பற்ற துவங்கியிருக்கிறார். நேரலையில் வியூவர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது, லைக் கமெண்ட் செய்ய வைத்து உண்மையான பார்வையாளர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதே பிரஷிங் ஆகும். இந்த வழிமுறையை சாத்தியப்படுத்த வாங் கிட்டத்தட்ட நான்காயிரத்து அறுநூறு மொபைல் போன்களை வாங்கியுள்ளார். இவற்றை கிளவுட் சார்ந்த மென்பொருள் மூலம் கட்டுப்படுத்திய வாங் இதற்காக V P N மற்றும் நெட்வொர்க் உபகரணங்களையும் வாங்கியுள்ளார். இவற்றை கொண்டு சில கிளிக்குகளில் வாங் தனது நான்காயிரத்து அறுநூறு மொபைல் போன்களையும் ஒரே சமயத்தில் இயக்க முடிந்தது. பிரஷிங் வழிமுறை கொண்டு வாங் நேரலையில் ஸ்ட்ரீம் செய்து பிரபலமாக விரும்புவோரை குறிவைத்து நான்கே மாதங்களில் நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் டாலர்கள் வரை ஈட்ட முடிந்தது.